ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சிங்க எல்லாருமே பார்க்காத பயிற்சி இந்த பயிற்சி. அது என்னங்க பார்க்காத பயிற்சி? புதன் பகவானுடைய கிரக பயிற்சி. புதன் நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் நீசமாயி மீனராசில இருந்தார். அதாவது ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க, நூத்தி இருபத்தி ஆறு நாள் மே மாசம் வரை ஆறாம் தேதி வரை அவர் நீசத்துல இருந்தார். இப்ப நீசத்துல இருந்து வெளியில வர்றார். இது ஒரு பக்கம் இரு இரு இது ஒரு பக்கம் இருந்தாலும் ராகு பகவான் சுக்கிரன் சனி ராகு சேர்ந்து படாத பாடுபடுச்சு எல்லாரும் ஒரு லைஃப்ல பாருங்க. அதாவது சுக்கிரன் சனி ராகு பாருங்க, இந்த ராகு பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ராகு வந்து காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு, அதாவது பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்குது. யார் ஜாதத்துல சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கோ பயங்கரமான ராஜயோகம் இருக்கு பாருங்க. இந்த உச்சமான சுக்கிரனோட சனி சேர்ந்தா அது உச்சமான பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த புதன் பகவான் பாருங்க நீசத்திலிருந்து வெளில வர்றதுனால இந்த ரெண்டு மூணு கிரகத்தால் உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றி, அதாவது நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி வரப்போகுது. மெயினா பாருங்க, உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடத்துதுன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லா கிரகமும் நீசத்திலிருந்து வெளில வந்துருச்சு, வக்ரத்திலிருந்து எல்லா கிரகமும் பலமாயிருச்சு, எல்லா கிரகமும் இப்ப நல்லா பலமான இடத்துல இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் இப்ப நம்ம சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ராஜயோகம் இருக்குங்க. நான் புதன் பயிற்சி இந்த சொல்லல, புதன் வெளியில வந்துட்டாரு. ஒரு அறிவு, ஒரு மனிதனுக்கு அறிவு கிரகம் பலமாகுது, அப்ப புத்தி கிரகம் பலமாகுது. அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியத்தை என்னென்ன செஞ்சால் என்னென்ன வெற்றி பெறலாம், இதுக்கான வீடியோ தாங்க இது. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. நல்ல ஒரு ஆக்டிவிட்டா, நல்ல ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. கேட்டு பாருங்களேன், எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை நல்லா ஃபாஸ்டா போய் அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை கன்னி ராசிக்கு அதிகமா இருக்கும். நல்லா டேலண்டா யோசிப்பாங்க எல்லா விஷயத்துலையுமே. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும், பயங்கரமான மைண்ட் பயங்கரமா இருக்கும் கன்னிராசிக்கிட்ட. அதே மாதிரி பாருங்க, எங்க போனாலும் ஒரு பர்சனாலிட்டியா நல்லா லுக்கா போவாங்க. ஒரு இடத்துக்கு போனா நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நல்லா பக்கா போகக்கூடிய ஒரே ராசி எதுனா கன்னி ராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடான குணம் சூப்பரா இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே கவர்ந்துருவாருங்க. இதாங்க கன்னி. பார்த்த உடனே கவருவார். இசை மேல நிறைய நாட்டம் இருக்கும், ஆர்வம் நிறைய இருக்கும், விளையாட்டு குணம், குழந்தை மாதிரி குணம். இவர் இருக்கிற இடத்துல அந்த வீடு கலகலப்பா இருக்கும். இதாங்க கன்னி.
எவ்வளவு ஒரு பிரச்சனை இருந்தாலும் மனசுக்குள்ளதான் வச்சுப்பாரு, டக்குன்னு ஒருத்தர் வெளியில காட்டிக்க மாட்டாரு. இதாங்க கன்னியுடைய ராசியுடைய குணம். ஒரு பிரச்சனை நடக்குன்னா அந்த இடத்துக்கு அந்த கன்னிராசி அனுப்பி வைங்க, அந்த பிரச்சனையை சால்வா பேசி அழகா முடிச்சு வச்சுட்டு சூப்பரா வருவார். எதையுமே சரி பயங்கரமாக சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் புதன் நீசத்துல இருந்தாருங்க. இப்ப பாருங்க, பலமா வந்துட்டாரு. மே மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் அவர் வெளியில வர்றார். அது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தாங்க அது. புதன் பகவானுடைய சுயரூபம் என்ன என்ன ஏன்னா ஒரு மனிதனுக்கு அறிவு தானே கிரகம். அறிவு இல்லைன்னா யாருமே எதுவும் பண்ண முடியாதுல்ல. பயங்கரமான புத்தி கிரகம் யாரு? புதன் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, புதன் வந்தாதான் கமிஷன் வியாபாரம், எழுத்து கணிதம், தகவல் தொடர்பு எல்லாமே புதன் தான். காற்று மூலமாக எந்தெந்த வேலை பார்க்குறீங்களோ எல்லாமே புதன் தான். செல்போன் நல்லா வச்சுக்கணுமா, புதன் நல்லா இருக்கணும். இதுக்கு எல்லாமே புதன் பகவான் ஆதிக்கமா வர்றாரு. அப்படிப்பட்ட புதன் பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து இது ஒரு பொது பலன் எடுத்துங்க. உங்களுடைய விதிஜாதத்துல என்ன திசா புத்தி வருதுன்னு இப்ப பாருங்க. எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, மெயினா புத்தி கிரகம் நல்லா இருக்குதா, இதுதான் மெயினா பார்க்கணும். இப்ப புதனை பத்தி நான் பேசுறேன்னா புதன் எப்படி இருக்காரு பாருங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியா வருது, அதனாலதான் சொல்றோம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இனிமேல் தாங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும். இனிமே தோல்விக்கு நீங்க போகக்கூடாது. கன்னி ராசிக்காரங்க இனிமே தோக்க கூடாது, ஜெயிக்க பிறந்தவங்க கன்னி ராசி. இதை மனசுல வச்சுட்டு இறங்க, எல்லா விஷயமும் உங்களுக்கு வெற்றியா மாறும். கன்னி கலகலப்பா பட்டே கிளப்பணும், உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரணும். அதுக்கான நேரம் வந்துருச்சு. நீங்க பிளான் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். பாத்துங்க கன்னி ராசிக்காரங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி அதிபதி நீசம் சுத்தர எந்த ஒரு பலனும் ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து எத்தனை பேர் குழப்பத்துல இருக்கீங்க கேளுங்க கன்னிராசியை. ஆமா இருக்கிறேன், தொழில் சரியா இல்லை, உத்தியோகம் சரியா இல்லை, வேலை உத்தியோகம் சரியா அமையல, வருமானம் சரியா இல்லை, பொருளாதாரத்தை ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இட பிரச்சனை, வீடு பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மைகள், இது எல்லாமே பார்த்தது கன்னி ராசிங்க. நிரந்தரமான வேலை கிடைக்கல, நண்பர்கள் கூட்டாளி கிட்ட பிரச்சனை, பொருளாதார வருமானம் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்கமே சரியா இல்லை, வருமானம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எதிர்பார்த்ததோ ஏதோ ஒரு விஷயம் எதிர்பார்த்து இருக்கீங்க, அந்த விஷயம் கைக்கூடி வராம அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. அது எந்த விஷயம் வந்தாலும் சரி கன்னிராசி கேட்டு பாருங்க. நாளைக்கு வரும், இன்னைக்கு வரும், இப்போ வரும், அப்போ வரும் யோசிச்சுட்டே இருக்கீங்க, ஆனா கிடைக்கல. சகோதர சகோதரி உறவு சரியா இல்லை, வெளிநாடு போக முடியல, வெளியூர் போக முடியல, இந்த மாதிரி நிறைய குழப்பத்தை பார்த்தது யாருங்க? கன்னிராசி. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னி. இனிமே தாங்க உங்களுடைய கஷ்டம் தீரப்போகுது, பார்த்துங்க. கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும்.
இப்ப எத்தனை பேர் வேலை மாறலாம்னு பிளான் பண்ணியிருக்கீங்க? வேலை மாறணுமா? அந்த பிளான் இருக்கா? ஆல்ரெடி பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆல்ரெடி மாறிட்டீங்களா? மாறலையா? மார்ச் மாசம் முப்பதாம் அப்புறம் மாறி இருக்கணும் ஏப்ரலுக்குள்ள. இல்லைன்னா இப்ப மாறுவீங்க. சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை, நல்ல வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க. யாருக்கு? கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை, சூப்பரான வேலை, நல்ல யோகமான வேலை, அனுகூலமான வேலை கண்டிப்பா தேடி வருது. நீங்க கவலைப்படாம பயணிங்க கன்னிராசிக்காரங்க. நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு உங்களுக்குடைய வெற்றி இனிமே தான் வரும். மே மாசம் ஆறாம் தேதியில இருந்து பாருங்க, உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க இன்னும் சூப்பரா இருக்கும். இன்னும் மே மாசம் இருபத்தி மூணு வரட்டும், இதோட கொஞ்சம் பெருசா இருக்காது. ஆனா இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நிறைய நல்ல பலன் வரும். வேலை உத்தியோகத்துல மாற்றங்கள், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே மே இருபத்தி மூணு வாழ்க்கை மாறக்கூடிய நேரம் பார்த்துங்க. உங்க வாழ்க்கை பயங்கர ஒரு மாற்றம், லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் இருபத்தி மூணாம் தேதி. சுபகாரியம், சுப செலவு. எத்தனை பேருக்கு திருமணத்தை பண்ணணும்னு ஆசை இருக்கு? திருமணத்துல எத்தனை பேருக்கு இருந்துச்சு? இனிமே தடை இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இருக்காது. காதல் திருமணமா ரெண்டாவது திருமணமா ரெண்டுமே ஓகே ஆயிருக்கணுமே. கண்டிப்பா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எத்தனை பேருக்கு கல்யாணம் மட்டும் பண்றாங்க மட்டும் பாருங்க. இன்னும் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பிடிச்ச பெண்ணை எத்தனை பேர் திருமணம் பண்றாங்க மட்டும் பாருங்க. படிப்பு கல்வியில பயங்கரமா சாதிப்பீங்க. கல்வியில எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை எழுதணும், எக்ஸாம் எழுதணும், ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதுங்க. ஏன்னா இப்ப கேது பகவான் உங்களை விட்டு விலகிடுவார் எப்ப? மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம். அதுக்கப்புறம் எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் நல்லா இருக்கு பாத்துங்க. உங்களுக்கு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, ஜூன் பதினாலாம் தேதி வரை அரசாங்க வேலைக்கு எத்தனை பேருக்கு எல்லாம் எழுதிக்கிட்டே வாங்க, கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும், பயப்படாதீங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து பாருங்க, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வரும் நிறைய பேருக்கு. எத்தனை பேருக்கு பேங்க்ல லோன் கேட்டிருக்கீங்க? இப்ப கேளுங்க ராஜா, சூப்பரா கிடைக்கும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் கிடைக்கும். அது இடமோ பூமியோ. யாருக்கெல்லாம் அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து கிடைக்கணும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா இப்ப சொத்து இப்ப கிடைக்கும். அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் சரியாக பாருங்க. உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்தோட இருப்பீங்க. மெயினா உடம்பு ஆரோக்கியம் தான். ஏன்னா உடம்பு தான் கெட்டு போயிருக்கு கன்னிராசி, இனிமே கெடாது. நான் ரொம்ப பேர் மருத்துவ செலவு நிறைய பேர் ஆப்ரேஷன் பண்ணி உட்காந்துருக்காங்க கன்னிராசிக்காரங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க, நல்ல நேரம் வந்துருச்சு. தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில்ல பயங்கரமான யோகம் இருக்கும். தொழில்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். புதுசா தொழில் பண்றீங்களா, ஜாதக தசாபதி தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கு பாத்துங்க. தொழில் மட்டும் பார்த்து கவனமா பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா சனி பகவான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கா. அப்ப சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் தொழிலுள்ள கை வைக்கணும், பார்த்துக்கணும். மாமனார் ஒரு மாமியார் உறவு, லாப வருமானம், எத்தனை லாட்ரி யோகம் இருக்குன்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா எடுங்க, கண்டிப்பா அடிச்சிருவோம். அது கிடையாது, அதிலே பணத்தை போட்டு வரேன். ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா வரும்.
வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலுமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு தேடி வருது பாத்துங்க. அதாவது இந்த கன்னி ராசி. இப்ப நட்சத்திர பலன்குள்ள பாருங்க போவோம். அதுல முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்க, உலகை ஆளக்கூடிய திறமை, நல்ல ஒரு தன்னம்பிக்கையான குணம், ஒரு ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா வர விட செலவு ரொம்ப இருந்துச்சு உங்களுக்கு, இனிமே இருக்காது பாருங்க. கரெக்டா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சுபகாரியம், சுப செலவு, வீடு, இடம், பூமி எல்லாம் அமையக்கூடிய யோகங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு விஷயங்கள், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்குது. அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் பக்கா வேலை செய்யுது. கரெக்டா மூவ் பண்ணி அடிக்க, நெத்தி அடிக்கலாம் உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க எந்த காரியம் எடுத்தாலுமே நீங்க கஷ்டப்பட மாட்டீங்க, எல்லாமே லாபம் வரும் உங்களுக்கு. லாபம் வருமானம் ரொம்ப இருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க. ஒரு மனக்குழப்பத்துக்கு போய் ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட்டு கேஸ் எல்லாமே பார்த்து உட்காந்துருக்கீங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே போ சூப்பரா இருக்கும் பாருங்க. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கொடுத்து எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். இனிமேல் உங்களால ஜெயிக்க முடியும் பாத்துங்க. லைஃப்ல எது வந்தாலும் சரி. அதாவது இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு லைஃபை செட்டில் ஆகக்கூடிய நேரம் உங்க பக்கம் தேடி வருது பாருங்க. லாப வருமானம் சூப்பரா இருக்கும். Commission agency, real estate business, ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அடுத்த நட்சத்திரம் மிரு, அதாவது சித்திர நட்சத்திரம். தைரியம், தன்னம்பிக்கையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும், நீ பயப்படாதீங்க. என்ன ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பாக்குறீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இன்னும் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்க லைஃப்லேயே மாறும் பாருங்க. லைஃப் ஸ்டைலே மாறும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. எடுத்ததுல எல்லாமே பிரச்சனை, தடை, தாமதம் எல்லாமே சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே தடையே இருக்காது. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில பாக்குறது, தொழில் உத்தியோகத்துல உயர் பதவிக்கு போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி, வாகனம், வீடு எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்கள், கமிஷன் ஏஜென்சி, ரியல் எஸ்டேட் எல்லாமே சூப்பரா இருக்கும். கட்டிட சார்ந்த துறை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. எது வந்தாலும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. அதாவது சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே நல்ல ஒரு வெற்றியா கண்டிப்பா அமையும். வரக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.